Good morning students. நம்ம இன்றைக்கி ஃபோர்த் யூனிட் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதலை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதில் மொதல் பகுதியை நம்ம பார்த்துட்டோம். இடம்பெயர்தலாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது அதோட தொடர்ச்சி, இடம்பெயர்தலின் வகைகள். சரி, முதல்ல இடம்பெயர்வில் என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அதோட வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் 3 வகைகள் இருக்குது. அதில் முதல்ல வந்து என்னென்னா நிர்வாக எல்லை அடிப்படையில் இடம்பெயர்வுகள். சரி, இதுலேயுமே ரெண்டு இருக்குது. ஒன்று உள்நாட்டு இடம்பெயர்வு, இன்னொன்று சர்வதேச இடம்பெயர்வு. உள்நாட்டு இடம்பெயர்வுனா என்ன? நம்ம தமிழ்நாடு இருக்குது. நம்ம தமிழ்நாடு மாநிலத்திலேருந்து இந்த மாநிலத்திலேருந்து இந்த மாநிலத்துக்கு போகிறோம். இந்தியா இருக்குது. இப்போ நம்ம இந்தியாக்குள்ளன்னு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? தமிழ்நாட்டிலேருந்து வேலை தேடி கேரளாவுக்கு போகிறோம், மும்பைக்கு போகிறோம், இல்லை டெல்லிக்கு போகிறோம். அதுதான் நம்ம நாட்டுக்குள்ளே, நம்ம நாட்டு எல்லையை தாண்டாமல் நம்ம நாட்டுக்குள்ளே. சொல்லப்போனால் என்ன, பாஸ்போர்ட் வீசா இல்லாமல் எங்கெல்லாம் நம்மளால் போக முடியுதோ அதுதான் உள்நாட்டு இடம்பெயர்வு. சரியா? இதில் முதல்ல 4 வகை இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், ஊரகத்திலேருந்து நகர்ப்புறம் நோக்கி இடம்பெயர்தல். சரி, ஊரகத்துலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஊரகப்பகுதி, அப்படி ஊரகப்பகுதினா சொல்லப்போனால் கிராமம் மாதிரி, கிராமத்துலேருந்து வேலையை தேடி நகரப்பகுதிக்கு இடம்பெயர்தல். மெயினாக இதுக்கு வேலைவாய்ப்புக்காண்டியும் கல்விக்காண்டியும் அப்படி தான் நம்ம இங்கேருந்து ஊரக பகுதியிலேருந்து நகர்ப்புறம் நோக்கி இடம்பெயர்வோம். ரெண்டாவது வந்து நகரத்திலிருந்து நகரப்புறத்திற்கு இடம்பெயர்தல். இது என்ன ரெண்டுமே ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம திருநெல்வேலியும் சிட்டி தான், சென்னையும் சிட்டி தான், ரெண்டுமே சிட்டி. ஆனால் நம்ம திருநெல்வேலியில இருந்துட்டு படித்து முடிச்சுட்டு வேலை பார்க்கறதுக்காண்டி சென்னைக்கு போவாங்க நிறைய பேர். என்ன காரணம்? அங்கே போனால் கண்டிப்பாக ஏதாவது வேலை கிடச்சிரும், கொஞ்சம் இங்கே விட அங்கே நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு நகரப்பகுதியிலேருந்து இன்னொரு நகரப்பகுதிக்கு அங்கே வருவாய் அதிகமாக கிடைக்கும், எனக்கு அங்கே போனால் ஈஸியாக நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி போகிறாங்கல்ல, அதுதான் நகரத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்தல். மூணாவது ஊரகத்திலிருந்து ஊரகத்திற்கு இடம்பெயர்தல். ஏன்னா ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டுமே ஒரே இதுதான். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல விவசாயம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து மண் வந்து வளமாக இல்லை அப்படின்னா இந்த பக்கம் ஊர் பக்கம் போனால் அங்கே கொஞ்சம் வளமான நிலம் இருக்கும், இப்போ அங்கே விவசாயம் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் சமூக காரணமான கல்யாணம், திருமணம், அதுக்காண்டி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது. இந்த மாதிரி இடம்பெயர்தலை தான் ஊரகத்துலேருந்து ஊரகத்திற்கு இடம்பெயர்தல். சரி, நாலாவது என்னென்னா நகரப்புறத்திலிருந்து ஊரக பகுதிக்கு இடம்பெயர்தல். இது நான் கிராமத்துலேருந்து நகருக்கு போவாங்க. ஏன் நகர்லேருந்து கிராமத்துக்கு போகணுன்னா, கிராமம் அப்படின்னு சொன்னால் அமைதியாக இருக்கும். நம்ம இமேஜின் பண்ணி பாருங்கள், கிராமம்னா எப்படி இருக்கும்? வயல்வெளி இருக்கும், காக்கா சத்தம் கேட்கும், அமைதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணுவோம். அதே நகர்ப்புறம்னு பார்த்தா எந்த நேரமும் பொல்யூஷன், சத்தம், வண்டி போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஒரு நிம்மதி அமைதிங்கிறதே கிடைக்காது. இதுக்காண்டி அமைதியை தேடி சிட்டிலேருந்து கிராம பக்கம் போவாங்க. இது என்னோடய பூர்வீக ஊர், அங்கே போனால் நல்லா நிம்மதியாக இருக்கலாம், என்னோடய சொந்தக்காரங்களாம் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு போவாங்கல்ல. அதுதான் நகரப்புறத்துலேருந்து ஊரக பகுதிக்கு இடம்பெயர்தல். சரி, ஏற்கனவே நம்ம உள்நாட்டு இடம்பெயர்வு 4 வகையை பார்த்துட்டோம். இப்போது சர்வதேச இடம்பெயர்வு. உள்நாட்டு இடம்பெயர்வு என்ன சொன்னேன்? நம்ம இந்தியாக்குள்ளே பாஸ்போர்ட் இல்லாமல் போகிறது. சர்வதேச இடம்னா அதுக்கு மாற்றி என்னன்னு சொன்னால் பாஸ்போர்ட்டோட போகிறது. அதாவது என்னென்னா, நம்ம இந்தியாவிலேருந்து வேலை தேடி அமெரிக்காவுக்கு போகிறோம், ஆஸ்திரேலியா போகிறோம், சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு போகிறோம்ல, நம்ம எல்லையை தாண்டி போகிறோம்ல, அதுதான் சர்வதேச இடம்பெயர்வு. சரி, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், நிர்வாக எல்லை அடிப்படையில் இடம்பெயர்வு பார்த்துட்டோம். ரெண்டாவது, இடம்பெயர்பவை விருப்பத்தின் அடிப்படையில் இடம்பெயர்தல். சரி, இதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து தன்னார்வ இடம்பெயர்வு. தன்னார்வ இடம்பெயர்வு அப்படின்னு சொன்னால் ஒரு மனுஷன் அவனோட விருப்பத்தின் பேரில், அதாவது அவனோட வேலையாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், அங்கே போனால் வசதியாக இருக்கும், நம்மளுக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டல் கிடைக்கும், நல்ல எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு தேவையான பொருட்கள்லாம் வீட்டுக்கு பக்கத்துலேயே வாங்கிக்கலாம், நல்ல மால் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எதுக்கும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தன்னோட தேவைக்காண்டி மனுஷன் அவனோட விருப்பத்துக்கு பேரில் அவன் அந்த இடம் பெயர்றது, அதுதான் தன்னார்வ இடம்பெயர்வு. ரெண்டாவது, தன் ஆர்வம் இல்லா அல்லது கட்டாய இடம்பெயர்வு. இது என்ன? அதுக்கு நேர் அகென்ஸ்ட்டு. அவன் வந்து விருப்பத்தோட போனால் தன் ஆர்வத்தோட போகிறான். ஆனால் இது விருப்பம் இல்லாமல், அதாவது தள்ளுறது, நீங்கள் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தள்ளுறது. இது வந்து என்ன எதிராக மெயினாக என்ன இருக்கலாம், அந்த இடத்துல போர் நடக்கலாம். இப்போ காஷ்மீர் பக்கம் போனால் அங்கே நிறைய போர்கள் நடக்கும். அந்த போர்கள்னால மக்கள் அங்கெல்லாம் இருக்க பயமாக இருக்கும், அங்கேருந்து இடம் மாறுவாங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்கும். இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்க முடியல அப்படிங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுறது, விருப்பமே இல்லாட்டாலும் அந்த இடத்துலேருந்து வந்து தானே ஆகணும். அதுதான் ஆர்வம் இல்லாமல் அந்த இடத்துலேருந்து வர்றது, தன்னார்வம் இல்லா இடம்பெயர்வு. சரி, மூணாவது இதோடது இல்லை, முதல்ல உள்ளது இடம்பெயர்ந்த இடத்தில் தங்கும் கால அளவின் அடிப்படையில் இடம்பெயர்தல். சரி, இதுலேயும் 3 வகை இருக்குது. ஒன்று, குறுகிய கால இடம்பெயர்வு. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், கொஞ்ச நாளுக்கு மட்டும் ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது வேலை இருக்கலாம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அதுக்காண்டி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு மாதம் காலம் அங்கே தங்க வேண்டியிருக்கு. சரி, இல்லைன்னா எப்படி சொல்லலாம், சிலர் வந்து ஃபாரினுக்கு போவாங்க, 3 மாதத்துக்கு மட்டும் போவாங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் திரும்பி வந்து தான் ஆகணும், அங்கேயே இருக்க மாட்டாங்க. அதுதான் குறுகிய கால இடம்பெயர்வு. கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் இருக்கணும். அது வந்து கொஞ்சம் நாட்களாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் மாதங்களாக இருக்கலாம், அவ்வளோதான். இதுவரை தான் அந்த இடம்பெயர்வு. அது குறுகிய கால இடம்பெயர்வு. ரெண்டாவது என்ன, நீண்ட கால இடம்பெயர்வு. இது வந்து என்ன, சில பேர் அக்ரிமெண்ட் பேரில் 4 வருஷம் 5 வருஷம்னு ஃபாரினுக்கு போவாங்க. அவங்க வந்து ஆனால் திரும்பி வந்துடுவாங்க, அங்கேயே இருக்க மாட்டாங்க. அங்கே போக வேலை நிமித்தமாக இல்லை படிக்கிறதுக்காண்டி இங்கே இந்த இல்லை இப்போ இங்கே +2 காலேஜில் ஒரு டிகிரி முடிச்சிட்டிங்கப்பா, நெக்ஸ்ட்டு அந்த காலேஜு அந்த இருக்க அங்கே இருக்க அந்த அந்த ஊரில் இருக்க அந்த காலேஜுக்கு தான் போய் ஆகணும், அங்கே தான் நான் கேட்குற கோர்ஸ் இருக்குது. அப்புறம் அங்கே போய் கொஞ்ச நாள் அங்கே தங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்புறம் அதுக்காண்டி நீங்கள் போவீங்கள்ல, அதுதான் நீண்ட கால இடம்பெயர்வு. அது வந்து வருஷ கணக்கில் இருக்கலாம், ஆனால் திருப்பி நம்ம நம்ம ஊருக்கு வந்து தான் ஆகணும். அதான் நீண்ட கால இடம்பெயர்வு. அடுத்தால பருவகால இடம்பெயர்வு. இது என்ன அப்படின்னு சொன்னால், பருவகாலம் சில பிரச்சனைகள் இருக்கும். இப்போ ஓவர் எப்படி சொல்கிற, பனிக்காலம், மழைக்காலம், பருவகாலங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது இப்போ ஓவராக அங்கே பனி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நம்மளே இருக்க முடியாது. அப்போனா அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு நம்ம கொஞ்ச நாள் போய் தான் ஆகணும். இதோட ஈஸியாக சொல்லணும் போனோம்னா மெயினாக விவசாயத்துக்காண்டி. விவசாயத்தில் வந்து சில இடத்துல வந்து நல்லா இருக்காது, அந்த குறிப்பிட்ட டைமில் அந்த அந்த மண் வந்து நல்லா இருக்காது. அப்படின்னா அடுத்தல எந்த சைடில் வளமாக மண் இருக்கோ அந்த இடத்துல போட்டால் தான் நம்மளுக்கு விவசாயத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னா அந்த பக்கம் அதுக்காண்டி கொஞ்ச நாளுக்கு மாறி போவாங்க. அதான் அந்த பருவகால டைமில் அது சீசனுக்காண்டி போகிறது, அதுதான் பருவகால இடம்பெயர்வு. சரியா? அப்போ முதல்ல நம்ம 3 இது பார்த்துட்டோம் இடம்பெயர்வின் வகைகளில். இப்போ அடுத்தல இடம்பெயர்தலின் விளைவுகள். சரி, இடம்பெயர்தலின் விளைவுகள் 4 இருக்குது. இடம்பெயர்ந்தால் அதில் ஏதாவது ஒரு விளைவு இருக்கணும்ல, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மக்கள் தொகை விளைவு. சரி, இது வந்து என்னென்னா மெயினாக என்ன சொன்னால் திருமணத்துக்கு பிறகு பெண்கள் இடம்பெயர்தல். கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு இடத்துலேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பொண்ணுங்க அதிகமாக மாறுறாங்க. இது வந்து மக்கள் தொகை விளைவு. இப்போ இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், அப்புறம் இந்த இடத்துலேருந்து மக்கள் தொகை வந்து அந்த இடத்துக்கு குறையுது, இந்த இடத்துல அதிகமாக்குது. அப்புறம் இந்த இடம்பெயர்தல் மூலமாக அது நடக்குது. அப்புறம் இன்னொன்று வேலை தேடி இங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறோம். இப்போ இதே தான் திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு போகிறோம், அங்கே சென்னையில் மக்கள் தொகை அதிகமாகிடுது. அதுதான் மக்கள் தொகை விளைவு. இந்த இடம்பெயர்தல் மூலமாக மக்கள் தொகையில் விளைவு ஏற்படுது. அடுத்தால என்ன, சமூக விளைவு.
இது வந்து என்னன்னு சொன்னால் மக்கள் வந்து நகர்ப்புறத்திலிருந்து இடம்பெறுறாங்க. அதனால சமுதாயம் பன்முக சமுதாயம் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிற ஒரு சமுதாயமாக உருவாகுது. அவங்களுக்கு வந்து பழகி போகுது. மக்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலேருந்து தாராளமாக எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம ஊர்லனா சுடிதார் தான் போடணும் பொண்ணுங்க, மேலே ஷால் போடாமல் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சென்னை பக்கம் போனால் கொஞ்சம் மாறிடுறாங்க. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன், உங்களுக்கு புரியறதுக்காண்டி. அந்த மாதிரி இது தப்பானது இல்லை. அவங்களோட தாட் வந்து இந்த வட்டத்துக்குள்ளேயே இல்லாமல் அதை தாண்டி வெளியே போகுது. அவங்களோட மனப்பான்மை பெருசாகுது. வேறு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல உள்ள மாதிரி அவங்க மாறிக்கிறாங்க. அப்போனா விளைவு மாறுதான், அதான் சமுதாய விளைவு. அடுத்தால வந்து பொருளாதார விளைவு. மக்கள் தொகை வந்து அதிகரிக்குதுன்னு நம்ம ஏற்கனவே முதல் இதில் பார்த்தோம்ல, அதுதான். வேலைவாய்ப்புக்காண்டி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, அதனால் மக்கள் தொகை அதிகமாகுது. அப்படிங்கும்போது அந்த இடத்துல பொருளாதாரம் அதுலேயும் பிரச்சனை வருது. அந்த இடத்துல உள்ள மக்கள் அதிகமாக இருப்பாங்க, அப்புறம் அங்கே பொருளாதார தேவை வந்து அதிகமாக இருக்குது. அப்போனா இங்கேருந்து அங்கே போகும்போது அப்புறம் அங்கே மக்கள் அதிகமாக இருக்காங்க, அப்புறம் அங்கே இருக்க மக்களுக்கு தகுந்தாப்புல அவங்க இப்போ இதெல்லாம் பார்க்கணும்ல. இப்போ என்ன சொல்கிறதுனா, இப்போ அங்கே ஒரு 1000 பேர் தான் இருக்காங்க அந்த ஊரில். அப்புறம் அந்த 1000 பேருக்கு மட்டும்தான் சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள், பால் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இப்போ இங்கேருந்து ஒரு 500 பேர் எக்ஸ்ட்ரா போகிறாங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த 500 பேருக்கு அவங்க பார்க்கணும்ல. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதிகமாகுதுல்ல, அதுதான் பொருளாதார விரிவுலையும் மாற்றம் ஏற்படுது. நாலாவது சுற்றுச்சூழல். சுற்றுச்சூழல் என்னன்னா, இப்போ கிராமத்துலேருந்து அங்கே போகிறோம், நகர்ப்புறத்துக்கு போகிறோம், அங்கே மக்கள் தொகை அதிகமாகிடுது, அங்கே அப்புறம் டிராஃபிக் ஆகிடுது. சரி, அங்கே போகிறவங்களாம் சும்மா இருப்பாங்களா? அங்கே போனால் வண்டி வேணும். அது பார்த்தீங்கன்னா அங்கே சென்னை பக்கம்லாம் போனீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் டிராஃபிக் ஆகிடும். ஒரு ஈவினிங் காலையில் ஸ்கூலுக்கு போகிற டைமும் ஈவினிங் ஸ்கூல் விடுற டைமு, ஆஃபீஸ் விடுற டைம்னு பார்த்தா அங்கே ஓவர் டிராஃபிக் ஆகிடுது. அப்புறம் அங்கே மக்கள் தொகை அதிகமாகிடுது. இதனால் டிராஃபிக் மட்டுமா ஆகுது, அங்கே வந்து தண்ணி மாசுபடுது, காற்று மாசுபடுது, எல்லாமே நடக்குது. அப்போனா சுற்றுச்சூழல் மாற்றம் ஏற்படுதா? அதுதான் சுற்றுச்சூழல் விளைவு. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? இடம்பெயர்வின் வகைகளும் இடம்பெயர்தலின் விளைவுகளும் பார்த்தோம். சரி ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட கண்டினியூஷனாக பார்ப்போம். Thank you.